வணக்கம் நண்பா, கும்பகோணத்துல இருந்து நேத்தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், புயல்லாம் நம்ம ஊருக்கு வரக்கூடாதுன்னு. ஆனா பாத்தீங்கன்னா எங்க ஊருக்கு அடையாளமா இருந்த ஒரு புளிய மரம் சாஞ்சிருச்சு. என்ன அவ்வளோ பெரிய மரம். ஏன்னா அந்த மரம் வந்து நான் பிறக்காததுக்கு முன்னாடில இருந்து இருக்கு. ஒரு அறுபது வருஷமா இருக்கு இந்த மரம். நான் பிறக்காததுக்கு முன்னாடில இருந்து இருக்கு இந்த மரம். ரொம்ப சாஞ்சது ஒரு கவலையா இருக்கு. ஏன்னா வந்து இந்த மரம் வந்து இங்க அடையாளம். எங்க கொல்லம்பிள்ளையார் கோயில் இந்த ஊருக்கு வந்து இந்த மரம் அடையாளம். இந்த ஆடு மாடு எல்லாம் வளர்க்குறவங்களும் இந்த இந்த மரத்துலதான் வெயில் அடிச்சா நிழல்ல வந்து நிற்பாங்க. நாங்களும் இங்கதான் வந்து நிற்போம் பசங்க எல்லாருமே. அப்படி ஒரு இடம். ஆனா சாஞ்சிருச்சுங்கிறது ரொம்ப கவலையா தான் இருக்கு. ஏன்னா காத்து இன்னும் வரல, வரதுக்குள்ளேயே அந்த மரம் சாஞ்சிருச்சுன்னு என்னென்னலாம் சாய போகுதுன்னு தெரியல. பாருங்க, அப்படி அருமையான மரம். இந்த இடம் பாத்தீங்கன்னா இனிமே மொட்டையா தான் தெரியும், ஒரு இதாவே இருக்காது. இந்த மரம் அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். ரொம்ப கவலையா இருக்கு மக்களே. என்ன பண்றது விடுங்க. ரொம்ப கவனமா இருங்க. மழை அதுமா யாரும் வெளில வராதீங்க. ஏன்னா இது எங்க வேணா என்ன வேணா நடக்கலாம். பாருங்க, இப்படியாப்பட்ட மரம் சாஞ்சிருச்சு. ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. தொடர்ந்து வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.